Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். இன்று மாதத்தில் முதல் நாள் ஜெப நாள். மகிமையின் மக்களை வாருங்கள், நாம் யாவரும் ஒருமனப்பட்டு நம் தகப்பனை ஆராதிக்கலாம். இந்நாள் வரை அவர் செய்த நன்மைகளுக்கு ஸ்தோத்திர பலி ஏறெடுப்போம். வரும் காரியங்களை குறித்து என்னிடம் கேள், உன் பிள்ளைகளை குறித்து எனக்கு கட்டளையிடு என்றாரே. நாம் அவரிடம் பேசுவோம், விண்ணப்பம் செய்வோம். நம் மனசாட்சி உறுத்துமானால் மன்னிப்பு கேட்டு பெற்று விடுதலையாவோம். அவர் சமூகத்தில் கசப்பான வேர் நமக்குள் இருக்குமானால் அதை அறிக்கையிட்டு ஆணி வேரோடு பிடுங்கி தூர எறிய கிருபை கேட்போம். மாதா மாதம் இப்படி ஒரு செய்தி வரும் என்று சடங்காச்சாரம் போல இல்லாமல் சத்திய நம்மை உணர்த்த இடம் கொடுப்போமாக. இன்று விடுதலையின் நாளாக பிரகடனம் செய்வோம். ஹல்லேலூயா. ஜெபம் என்பதே நாமும் கர்த்தரோடும் உரையாடல் செய்வதாகும். இல்லைங்க, நான் தான் கர்த்தரிடம் பேசிக்கொண்டே இருக்கிறேன், அவர் சத்தம் என் காதில் விழுவதே இல்லை, என் சத்தம்தான் என் காதில் விழுகிறது என்கிறீர்களா? நல்லது. அவர் கவனிக்கிறார், கேட்கிறார், எடுத்துக்கொள்கிறார். இது எப்படி உங்களுக்கு தெரியும்? நெகேமியா ஒன்று பதினொன்று, நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்கள், உங்களுக்கும் தெரியும். நெகேமியா சொல்கிறார், ஆண்டவரே, இது உமது அடியானின் செபத்தையும் உமது நாமத்துக்கு பயப்பட வேண்டும் என்று விரும்புகிற உமது அடியாரின் ஜெபத்தையும் உமது செவிகள் கவனித்திருப்பதாக. இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணி அருளும் என்று பிரார்த்தித்தேன் என்கிறான். நான் கேட்டேன், பேசினேன், மன்றாடினேன், அவர் பேசவே இல்லைங்க என்றானா? இல்லையே. நெகேமியா ரெண்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தில் அவனே சொல்கிறான், கர்த்தர் என்ன பதில் கொடுத்தார் என்று. என் தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். இது ரிசல்ட். இதுதான் கர்த்தர் பேசினது. அவர் வாயிலேயே வடை சுட்டுட்டு இருக்க மாட்டார், காரியத்தை செய்வார். கவனியும், கைகுடி வர பண்ணும் என்று நெகேமியா என்றான். கர்த்தர் கவனித்தார், கைவிட வர பண்ணினார். இதுதான் அவர் நம்மோடு இடைபடுவது. உங்களுடைய ஒரு ஒரு சொல்லையும் ஏன் பெருமூச்சையும் கவனிக்கிறார். அவருடைய பதில் கிரியையாக, ரிசல்ட்டாக வெளிவருகிறது. வெகு காலமாய் ஜெபித்தும் இது போன்ற காரியங்கள் தென்படவில்லை என்றால் அவர் கவனிக்கவில்லை என்பதல்ல, மறந்துவிட்டார் என்பதல்ல, நான் கொடுக்க மாட்டேன் என்பது சொல்வது அல்ல பொருள். என்னவென்றால் கையில் எடுத்துக்கொண்டார். சரியான நேரத்தில் ஒப்பற்ற விதத்தில் இதை செய்து முடிப்பார். அதற்குள் ஆயிரம் டிசைன் இருக்கிறது. நாம் அதையெல்லாம் கவனிக்க முடியாது, சொன்னாலும் புரியாது. அவரோடு ஒட்டிக்கொள்வதே நல்லது. அவர் ஜெபங்களுக்கு பதில் கொடுக்கிறவர். தம் வார்த்தையை கொண்டு வந்து நிற்போரிடம் இது உனக்கல்ல, கீழே போடு என்று சொல்ல மாட்டார். இதைவிட மேன்மையாக உனக்கு தருவேன், என்னோடு இரு, எதற்கும் கவலைப்படாதே, இது உன் வேலை அல்ல, ஏற்ற காலத்தில் நீ நினைக்கிறதற்கு மேலாக செய்து முடிப்பேன், அப்பொழுது நீ அறிந்து கொள்வாய் நான் கர்த்தர் என்று. இதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார் உங்களிடமும் என்னிடம். இதற்கு உங்களுக்கு உதவும் வசனங்கள் எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று, ஒன்று பேதுரு மூணு பன்னெண்டு, எபேசியர் மூணு இருபது.
வசனங்கள் தான் நமக்கு பதில், வசனங்கள் தான் அவருடைய கரம், வசனங்கள் தான் அவருடைய இருதயம், எல்லாம் வசனங்கள் தான். வசனத்தில் தான் வைத்து விட்டார் அவருடைய தேற்றுதல். இதனால் தான் தாவீது சொன்னான், உமது வேதம் என் மன மகிழ்ச்சியாயிராதிருந்திருந்தால் என் துக்கத்திலே அழிந்து போயிருப்பேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது தொண்ணூற்றி ரெண்டு. கேட்டீர்களா? வாருங்கள், ஸ்தோத்திரம் செலுத்தி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் செலுத்துவதற்கு, ஜெபிப்பதற்கு, ஆராதிப்பதற்கு நமக்கு நல்ல ஒரு சரீரத்தை கொடுத்திருக்கிறாரே, அதுக்கு நன்றி செலுத்துவோம். ஒரு நேரத்தை கொடுத்திருக்கிறாரே, அதற்கு நன்றி செலுத்துவோம். தகப்பனே, இம்மட்டு நடத்தி வந்தவரே, உங்க கண்மணி போல் காத்து வந்தவரே, உங்க அன்பிற்கு, கிருபைக்கு, தயவிற்கு, இரக்கத்திற்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். நாங்கள் இருக்க வேண்டிய விரும்பிய இடத்தில் உயர்வியில், மேன்மையில், செழிப்பில் இல்லாவிட்டாலும் இருந்த இடத்திலேயே நாங்கள் இருக்கவில்லை, முன்னேறுகிறோம். அதற்கு ஸ்தோத்திரம். இதுவரை நாங்கள் ஜெபித்து வருகிறதுக்கும் நீங்கள் கொடுத்த வாக்குகளுக்கும் நீர் ஒன்று ஒன்றாக பதில் கொடுத்து வருகிறீர், ஸ்தோத்திரம். ஜீவனோடு காத்து வருகிறீர், ஸ்தோத்திரம். உம்மை இடைவிடாமல் நினைத்து தொழுது கொள்ள ஜெபிக்க பலன் கொடுத்து நேரத்தை கொடுத்து வந்து வருகிறீர். உன்னை தயவுள்ள கரம் செய்கிறது, நன்றி அப்பா. ஆத்துமாவிலே பலன் தந்து பதில் கொடுத்து வருகிறீரே, நன்றி அப்பா. இப்போது இந்த மாதத்தை உமது கையில் வைத்து விண்ணப்பிக்கிறோம். சுகம் பலன் தந்து காப்பீராக. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த குறைவற்ற செல்வம் எங்கள் குடும்பங்களை நிறைவதாக. சம்மர் ஹாலிடேஸ் பிள்ளைகள் வேண்டாத விரும்பாத காரியங்களை கற்றுக்கொள்ளாமல் வீணாக பொழுதை இந்த கேஸ்கெட்ஸில் கழிக்காதபடிக்கு ஒரு ஜாக்கிரதை உள்ள ஆவியிலும் விழிப்புள்ள ஆவியிலும் நிரப்பும் ஐயா. அவர்கள் மனக்கண்கள் திறக்கப்படட்டு சுவாமி. குறிப்பிட்டு சொல்லும்படியான காரியங்கள் இந்த சம்மர் ஹாலிடேஸ் அவர்கள் கற்றுக்கொள்ள வழியை காட்டும். போதியும் தகப்பனே. புதிதாக தொழில் தொடங்குவோர், வீடு வாங்குவோர், விற்போர் மற்றும் பல நல்ல சுப காரியங்களை கவனம் கொண்டுள்ளவர்களுக்கு உமது தயவுள்ள கிருபையுள்ள கரம் உடனிருந்து செய்து முடிக்க பெற்றுத்தர காரியங்களை வாய்க்க உதவுங்கப்பா. அற்புதங்கள் அதிசயங்கள் நடக்கட்டும் அப்பா. நான் உன்னை அதிசயங்களை காண செய்வேன் என்று தானே சொல்லி இருக்கிறேன். உம்முடைய வார்த்தையின்படி செய்வீராக. இந்த மாதம் செய்வீராக. அடைபட்ட கற்பங்களை ஆசீர்வதிப்பீராக சுவாமி. திருமண தடைகள் நீங்கி போகட்டும் இயேசுவே நாமத்தில். இந்த மாதம் பிறந்த நாள் திருமண நாள் காண்போரை விசேஷமாக ஆசீர்வதித்து மகிழ்ச்சியாக்கும். இன்னும் உம்மிடத்தில் கிட்டி சேர உங்களை அறிகிற அறிவில் தேர்ச்சி அடைய ஆவியானவர் அனுகிரகம் எங்களுக்கு வேண்டும், உதவி வேண்டும், வழிநடத்துதல் வேண்டும். இந்த மாதம் முழுவதும் ஒரு குறைவும் இல்லாமல் நிறைவாக்கி வீண் செலவுகளை தவிர்த்து மீதம் எடுக்கும் பாக்கியம் உண்டாகட்டும் ஒவ்வொரு குடும்பத்திலும். யாவரையும் உங்கள் கிருபையை தாங்கி வழி நடத்தட்டும். மகிமை உமக்கே அப்பா. இயேசுவின் நாமத்தில் சமர்ப்பிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கும் வாக்கு ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனம். இந்த காரியம் தேவனால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் தேவன் இதை சீக்கிரத்தில் செய்வார்.
ஹல்லேலூயா. ஒரு அடையாளத்தை, ஒரு உணர்வை, ஒரு சொப்பனத்தை, ஒரு வாக்கை உங்களுக்கு கொடுத்து, ஏற்கனவே கொடுத்தும் இருக்கிறார். அதைத்தான் சீக்கிரத்தில் செய்து முடிப்பேன் என்கிறார். அப்படியே நடப்பதாக. இந்த செய்தியை தொடர்ந்து கேட்டு வரும் அருமை மக்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நிறைவு செய்யும் இயேசு கிறிஸ்துவுக்குள் உங்கள் அன்பின் ராஜகோகிலம். உங்கள் நினைவில் அடியாளை வைத்து எனக்காகவும் இந்த ஊழியத்திற்காகவும் ஜெபிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆமேன்.